கிராமியப் பாட்டு. மண்ணு வாசனை அடிக்குதடி, கிராமத்து மண்ணு வாசனை அடிக்குதடி. பொண்ணு உன்னோட காலடி பட்டதும் மண் கூட பொண்ணா போச்சுதடி. வயக்காட்டிலே வந்து நின்னேனடி. காதல் மைனா நீ வந்ததும் திருவிழா கொண்டாட்டமடி. பருவநாத்து கீத்தாகி உம்மேலே பின்னிப் பிணையுதடி. கன்னிக் கொடியா நீ ஆடிய நேரத்திலே காளை நான் காதல் கொடி ஏத்தினேண்டி. மாந்தோப்பிலே கிளியா வந்தேயடி. மாம்பழத்தை கன்னிக் கிளியா கொத்தி தின்னாயடி. நீ கடிச்ச பழத்திலே தேனு ஒழுகுதடி. அதை நான் தின்னும் நேரத்திலே சொர்க்கலோகம் தெரிஞ்சுதடி. ஆத்தங்கரையிலே நீ குளிச்ச நேரம் உன் அழகு ஆர்ப்பாட்டம் செஞ்சுதடி. கெண்டை மீனு போல முங்கி வந்து உன் காலை சீண்டினேண்டி. துள்ளி குதிச்சு வெளியே வந்தேயடி. குறும்பு செய்த என்னை கரும்பா தின்ன காதல் எறும்பு நீதாண்டி.